ஒரு பாட்டுக்கு கோடிகளில் குளித்த ஐந்து நடிகைகள். இன்றைய காலகட்டத்தில் நல்லா நடிச்சாலே நாலு காசு பார்க்க முடியாது என்ற நிலைமைதான் சினிமாவில் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது தங்களுடைய வசீகரமான அழகு மற்றும் தாராளமான கவர்ச்சியின் மூலம் இரண்டு நாட்கள் கால்ஷீட் கொடுத்து ஒரே பாட்டுக்கு வந்து கோடிக்கணக்கில் இந்த ஐந்து நடிகைகள் சம்பளம் வாங்கி இருக்கிறார்கள். நடிகை samantha அழகு மட்டும் இல்லாமல் சிறந்த நடிப்பின் மூலமாகவும் தமிழ் சினிமாவில் ஏராளமான ஹிட் திரைப்படங்களில் நடித்து முன்னணி நடிகையாக வலம் வருபவர் நடிகை samantha. இவருக்கென ஒரு பெரிய ரசிகர் பட்டாளமே உள்ளது. இவர் தமிழ் மட்டுமின்றி தெலுங்கிலும் ஏராளமான சூப்பர் ஹிட் படங்களில் நடித்து முன்னணி நடிகையாக வலம் வருகிறார். நடிகை samantha கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தெலுங்கு நடிகரான நாக சைத்தன்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகும் முன்னணி ஹீரோயினாக வலம் வந்த இவர் சற்று யோசிக்காமல் புஷ்பா படத்தில் தாராளமான கவர்ச்சியுடன் நடனமாடினார். ஊ சொல்றியா மாமா பாட்டுக்கு ஆடுவதற்கு அவர் வாங்கிய சம்பளம் ஐந்து கோடியாகும். நடிகை tamannaah தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகைகளில் ஒருவராக வலம் வருபவர் நடிகை tamannaah. விஜய், அஜித், விக்ரம், சூர்யா, தனுஷ் என தமிழ் சினிமாவின் பல்வேறு முன்னணி நடிகர்களுடன் ஜோடி சேர்ந்து நடித்துவிட்டார். தமிழ் மட்டும் இல்லாது தெலுங்கு, ஹிந்தி படங்களிலும் பயங்கர பிஸியாக இருக்கும் அவருக்கு ரசிகர்களும் அதிக அளவில் உள்ளனர். தமிழில் தலை காட்டாமல் இருந்த இவர் ஜெயிலர் படத்தில் வந்த காவாலா பாடலின் மூலம் பட்டித்தொட்டி எங்கும் பிரபலமாகிவிட்டார். அதைத் தொடர்ந்து இவருக்கு நிறைய ஐட்டம் டான்ஸ் வாய்ப்புகள் கிடைக்கிறது. இந்த பாடலுக்கு அவர் ஆட வாங்கிய சம்பளம் மூணு கோடி. நடிகை nayanthara தமிழ் சினிமாவில் பிரபலமான நடிகையாக வலம் வருபவர் nayanthara. இவர் தமிழில் பல முன்னணி நடிகர்களின் திரைப்படங்களில் முன்னணி நடிகையாக வலம் வருகிறார். தனது நடிப்பு திறமையின் மூலம் ரசிகர்களை கவர்ந்து லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara என்னும் பெயர் பெற்றுள்ளார். மேலும் இவர் நானும் ரவுடிதான் திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்துக் கொண்டிருக்கும் போது திரைப்படத்தின் இயக்குநரான விக்னேஷ் சிவனை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த சிவாஜி படத்தில் பல்லேலக்கா பாடலுக்கு தாராளமாக கவர்ச்சி காட்டி நடித்திருந்தார். மேலும் அந்த சமயத்தில் உடல் எடையை நன்றாக குறைத்து ரசிகர்களை அதிர்ச்சியாக்கினார் என்றும் கூட சொல்லலாம். இவர் அந்த பாடலுக்கு ஆட வாங்கிய சம்பளம் இரண்டு கோடி. நடிகை ramya krishnan தமிழ் சினிமாவில் நைன்டிஸ் காலகட்டங்களில் முன்னணி நடிகைகளில் ஒருவராக இருந்தவர் நடிகை ramya krishnan. படையப்பா படத்தில் இவர் நடித்த நீலாம்பரி என்ற கதாபாத்திரம் இன்று வரை ரசிகர்களால் மறக்க முடியாத ஒன்றாக உள்ளது. அந்த அளவிற்கு தனது நடிப்பு திறமையால் ரசிகர்களை கவர்ந்துள்ளார் நடிகை ramya krishnan. இவர் அம்மன் வேஷம் போட்டு அமர்ந்தால் படம் பார்ப்பவர்கள் கூட அருள் வந்து ஆடிவிடுவார்கள். அதே நேரத்தில் ஐட்டம் டான்ஸ் ஆடுவதிலும் கில்லாடி. சூர்யா மற்றும் ஜோதிகா நடித்த காக்கா காக்கா படத்தில் இவர் தூது வருமா என்னும் பாடலுக்கு ஆடியிருந்தார். இதற்காக அவர் வாங்கிய சம்பளம் ஒரு கோடி. நடிகை simran தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகைகளில் ஒருவராக இருந்தவர் நடிகை simran. விஜய், அஜித், பிரபுதேவா என பல தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களுடன் நடித்துள்ளார். நடிகை simran மிக அதிகமான ரசிகர்களை கொண்ட கதாநாயகியாகவும் கூட மேலும் இடுப்பழகி simran என்றும் எல்லோராலும் அழைக்கப்பட்டார். நடிகை simran தமிழ் சினிமாவையும் தாண்டி தென்னிந்திய சினிமாவிலும் கொடிக்கட்டி பறந்து வந்தார். கிட்டத்தட்ட அனைத்து முன்னணி நடிகர்களுடன் கைகோர்ந்து நடிகை simran புதுமுகங்கள் வருகையால் வயது காரணமாகவும் புறக்கணிக்கப்பட்டார். ராஜசுந்தரம் மாஸ்டர் உடன் இவர் ஆடிய தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா இன்று வரை பலரது ஃபேவரட்டாக இருக்கிறது. நைன்டிஸ் கிட்ஸ்களுக்கு பிடித்த ஜோடியான விஜய் மற்றும் simran யூத் படத்தில் ஆல்தோட்டா பூபதி பாடலுக்கு நடனமாடி அசத்திருப்பார்கள். இந்த ஒரு பாட்டுக்கு ஆடுவதற்கு இருபது வருடத்திற்கு முன்பே simran ஒரு கோடி சம்பளமாக வாங்கி இருக்கிறார்.